இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற மக்கள் ஒற்றுமை சிதைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நீதிபதி துணையோடு ஈடுபட்டிருக்கக்கூடிய R S S, B J P, Hindu Munnani அமைப்புகளை கண்டித்து இன்று அசோக் நகரில் ஆர்ப்பாட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அமைதியான மாநிலம், மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய மாநிலம், கல்வியறிவில் முதன்மை கொண்ட மாநிலம். இந்த தமிழ்நாடு இந்தியாவிற்கு இன்றைக்கு முன்னுதாரணமாக பிற்போக்குத்தனத்திற்கு எதிராக, சனாதன கொள்கைகளுக்கு எதிராக மக்கள் ஒற்றுமையை முன்னிறுத்தக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு நம்மளுடைய மாநிலம் இந்தியாவிற்கே ஒரு மாடலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் Hindhu Munnani R S S அமைப்பு, பிஜேபி தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய துணையோடு இன்றைக்கு இந்தியாவிலே பல மாநிலங்களில் பிஜேபி தன்னுடைய சனாதன கொள்கைகளை முன்னிறுத்தி மக்களிடையே ஒற்றுமைகளை சிதைத்து, குறிப்பாக இந்து முஸ்லிம் பிரச்சனைகளை கிளப்பி பல்வேறு மாநிலங்களில் அமைதியை சீர்குலைத்து இந்து மக்களுக்காகவே நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பல வட இந்தியாவில் இன்னும் கூட கல்வி அறிவிலும் இன்னும் கூட பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்பில் அனைத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் ஒரு ஏமாற்று அரசியலும் ஒரு வன்முறை அரசியலும் இன்றைக்கு இந்தியாவில் ஈடுபட்டு வருகிறது பிஜேபி R S S கூட்டம். அதன் மூலமாக இன்றைக்கு இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் தேர்தல் ஆணையத்தை உள்ள உள்ளடக்கிய இன்றைக்கு அடியாட்களை போல் தேர்தல் ஆணையத்தையும் கூட வைத்துக்கொண்டு இன்றைக்கு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு மக்களை வன்முறை மூலமாக அடித்து மிரட்டி பல மாநிலங்களில் ஆட்சி பிடித்திருக்கிறார்கள். அது தென்னிந்தியாவிலே அது எடுபடவில்லை. தென்னிந்தியாவில் குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களுடைய தலைவர்களுடைய தியாகத்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரியார், நம்மளுடைய பெரியாரினுடைய அந்த முன்னெடுப்பு அரசியலாலும் அம்பேத்கரிய கருத்துகளும் கொண்ட தென் மாநிலங்களில் அது பிஜேபியினுடைய அந்த கொள்கை எடுபடவில்லை. அப்படி எடுபடாத இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிஜேபி தென்னிந்தியாவில் ஒரு மக்கள் பிரச்சனையை அவர்களுடைய அரசியல் சித்தாந்தத்தை சொல்லி இங்கே மக்களிடத்தில் வாக்குகளை பெற முடியாது, ஒற்றுமை சிதைக்க முடியாது. எனவே அவர்களுடைய அஜெண்டாவாக இருக்கக்கூடிய அந்த R S S இந்துத்துவ கொள்கையை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் அவர்களுடைய பட்டியலில் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்து கோவில்களும் முஸ்லிம் கோவில்களும் எங்கெல்லாம் இருக்கிறது, கிறிஸ்துவ கோவில்கள் எங்கெல்லாம் இருக்கிறது, ஒரு மத நல்லிணக்கத்தோடு எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கிறதோ அத்தகைய கோவில்களை ஒரு நூறு கோவில்களை பட்டியலிட்டு இன்றைக்கு அந்த இடங்களில் இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களிலே இன்றைக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தார்கள்.
அந்த பிரச்சனையினுடைய ஒரு வெளிப்பாடு தான் தொண்ணூத்தி ரெண்டிலே அயோத்தியிலே அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த RSS ஆதரவு கொண்ட அந்த நீதிபதிகளை வைத்துக் கொண்டு தீர்ப்பு வழங்கி தீர்ப்பு பெற்று இன்றைக்கு அந்த மசூதி இடிக்கப்பட்டு அங்கே அயோத்தி கோயில் கட்டப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த கோவிலை இடிப்பதற்கு, அந்த மசூதியை இடிப்பதற்கு ஒரு துளியும் ஆதரிக்கவில்லை, எதிர்த்தார்கள். அதையும் மீறி இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தை வைத்து அவர்கள் அந்த மசூதியை இடித்து கோவிலை கட்டியிருக்கிறார்கள். இது போன்று இந்தியாவிலே பல இடங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு சாதிய கலவரங்கள், மத கலவரங்களை உருவாக்கக்கூடிய RSS தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய முருகனை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே பிள்ளையாரும் எடுப்படவில்லை, அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய ராமரும் எடுப்படவில்லை. எனவே முருகரை வைத்து இங்கே மக்கள் மத்தியிலே ஒரு ஒற்றுமை சிதைக்கிற வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். முருகரை பத்தாண்டுகளாகத்தான் இவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டிலே ஒரு அமைதியை கெடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறார். முருகருக்கு காவி கொடை எடுக்கிறோம், அவர்களுக்காக நாங்கள் நடைபயணம் எடுக்கிறோம் என்றெல்லாம் பிஜேபியினுடைய தலைவர்களே தலைமை தாங்கி இன்றைக்கு முருகரை கையில் எடுக்கிறார். முருகர் இன்னும் பல விஷயத்தை செய்திருக்கிறார். அதற்காக பிஜேபி RSS முன்வருமா? தமிழ்நாட்டிலே அவர்கள் முருகர் தமிழ் பெருமாள், நம்மளுடைய முருகர் என்ன சொன்னார்? சாதி மறுப்பு திருமணத்தை செய்தார். தமிழ்நாட்டிலே சாதி மறுப்பு திருமணத்துக்கு பிஜேபி RSS முன்னாடி வருமா? இன்னைக்கு சாதி ஒழிப்பதற்காக அவர் முன்னெடுத்த அந்த அவதாரத்தில் ஒன்றாக சாதி மறுப்பு திருமணத்தை செய்தார். இன்றைக்கு பிஜேபி RSS அதை முன்னிறுத்துமா? தீபத்தை அனைத்து கோவில்களிலும் அன்றைய தீபம் ஏற்றக்கூடிய, திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய அந்த நாளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலமுடுக்கில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களிலும் இன்றைக்கு தீபங்கள் ஏற்றப்படும். அதன் அடிப்படையில் தான் முருகர் கோவில் இன்றைக்கு முருகர் ஆறு படையிலே முதலில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே ஆண்டாண்டு காலமாக அங்கே தீபம் ஏற்றப்படுகிறது. அங்கே ஏற்றக்கூடிய தீபம் அன்றைக்கு ஏற்றி வந்த தீபம் அந்த இடத்தை விட பிள்ளையார் கோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே அதை விட உயரமாக ஒரு இடத்திலே கோவில் கட்டப்படுகிறது. பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல அந்த நில அளவை எடுத்து ஒரு கல்லு போடப்பட்டிருக்கிறது. அந்த கல்லு கீழே அந்த கல்லு தான் தீபம் ஏற்றக்கூடிய ஒரு கல்லாக இன்றைக்கு RSS சொல்லுகிறது. ஒரு அளவு கல்ல கூட உனக்கு அறிவு இல்லாம நீ சொல்றியே, நீ எல்லாம் என்னத்துக்கு ஒரு அரசியல் நடத்துகிறன்ற கேள்விதான் இன்றைக்கு இருக்கிறது. திருப்பரங்குன்ற மக்கள் இன்றைக்கு அதை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் அதை தான் கேட்கிறோம். இன்றைக்கு ஒரு அளவிடக்கூடிய ஒரு கல்லை வைத்து ஒரு அரசியல் செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய இந்த பிற்போக்கு சக்திகளுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் இருக்கிறது என்று சொன்னால் இதை விட மோசமான ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்படாது. இன்றைக்கு உயர் நீதிமன்றமோ அல்லது நீதிமன்றங்களோ இன்றைக்கு நியாயத்தை வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அரசியல் சாசன சட்டம் இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு நியாயத்தை வழங்கி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிபதி இன்றைக்கு அந்த அரசியல் சட்டத்திற்கு எதிராக மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டிய நீதித்துறை இன்றைக்கு ஜி ஆர் சாமிநாதன் என்ற பெயரிலே RSS கருத்தை முன்னிறுத்தி அவர் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இது வன்மையாக கண்டனத்துக்குரியது. உச்ச நீதிமன்றம் அவரை திரும்ப பெற வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதே தொடர்பான ஒரு வழக்கு இரண்டு நீதிபதிகளை கொண்ட அந்த அமர்வு அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு மாறாக இன்றைக்கு இந்த ஜி ஆர் சாமிநாதன் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு, அதுவும் அவசர அவசரமாக அவரே போட்டு அவரே அவருடைய ஆதரவாளர்களை வழக்கு போட வைத்து உடனே தீர்ப்பு வழங்குகிறார். இன்றைக்கு ஏராளமான தீர்ப்புகள் இன்றைக்கு நிலவில் இருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு முன்வராத இது போன்ற நீதிபதிகள் இந்த மக்கள் ஒற்றுமை சிதைக்கக்கூடிய வகையில இன்றைக்கு ஈடுபட்டு வருவது, இன்றைக்கு நீதித்துறையை கேள்விக்குறியாக்குவது, நீதித்துறையை இன்றைக்கு கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையிலே இன்றைக்கு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். உச்ச நீதிமன்றம் உடனடியாக அந்த நீதிபதியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அவரை உடனடியாக தகுதி நீக்கம் செய்து வழக்கு பதிவு பெற வேண்டும் அவர் மீது. இன்றைக்கு அமைதியாக இருந்த தமிழ்நாடு, அமைதியாக இருந்த தமிழ்நாட்டு மக்களே மத்தியிலே ஒற்றுமையை சிதைத்து இன்றைக்கு இந்து முஸ்லிம் கலவரத்தை அல்லது மக்கள் ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய ஒரு முயற்சியில இன்றைக்கு ஈடுபடுவதற்கு காரணகர்த்தாவாக இறங்கியிருக்கக்கூடிய ஜி ஆர் சாமிநாதன் பதவி விலக்கப்பட வேண்டும், அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு வரவேற்கத்தக்கது. குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு இந்த தீர்ப்புக்கு எதிராக மட்டுமல்லாமல் மக்கள் ஒற்றுமைக்காக அங்கே நிற்கிறார்களே, அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. இது உடனடியாக உச்ச நீதிமன்றம் ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.